நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தேః பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமः. நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமः. நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமः. பரம் பிரம்மைவாக்யம் பிரமபரிகதம் சம்சரதி தத் பரோபாத்யாரீடம் விவசமசுபஸ்யாஸ்பதமிதி ஸ்ருதிநியாயாபேதம் ஜகதி விததம் மோகனமிதம் தமோ ஏனாபாஸ்தம் சஹி விஜயதே யாமுனமுனிஹி. மாமன்னன் பரீட்சித் கிருஷ்ணனாலே ரட்சிக்கப்பட்டதினாலே விஷ்ணுராதன் என்னும் பெயர் பெற்றவனாக தர்ம பரிபாலனம் பண்ணி கொண்டு வந்த சமயத்தில் கூட அவனுக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. பசி தாகம் என்பது ஒரு மனுஷனுக்கு வந்துடுத்துன்னு சொன்னா அந்த சமயத்துல தன் நிலை ஒருவன் மறந்து விடுவான் என்பது பிரத்யக்ஷம். நல்ல தர்மசாஸ்திர நிபுணனாயிருந்து பிரஜா பரிபாலன ஜாகரூகனாய் இருந்தால் கூட பசி தாகம் ஏற்பட்ட ஒரே காரணத்தினால பாகவரபச்சாரப்பட்டான். தாசரி நிந்தி சபேடா மனுஜா ஹரிதாசரி நிந்தி சபேடா. பாகவரபச்சாரப்படாதே புரந்தரதாசர், பாகவரபச்சாரப்படக்கூடாது. மகான்கள் இருக்காளே, அந்த மகான்களுடைய தேஜஸ்ன்றது நீர் பூத்த நெருப்பு மாதிரி இருக்கும். அது வெளியில பிரத்யட்சமா எல்லாருக்கும் தெரியாது. நீர் பூத்த நெருப்பு மாதிரி இருக்கும். நம்முடைய பாபம்ன்றதான ஒரு காத்து அப்படி அடிச்சதுன்னா அந்த உள்ளேருந்து நெருப்பு வெளியில வந்து பொசுக்கிடும். பரீட்சித்து பண்ணியிருக்க கூடாதுதான் அந்த காரியத்தை, ஆனா பண்ணிட்டான். அதற்கு ஒரு பிராயச்சித்தமும் அவனுக்கு கிடைச்சு கொடுத்து. உசுறு போறதுக்கு யாருக்காவது ஆசை வருமா அப்படின்னு கேட்டா எல்லாருக்கும் உசுறு வெள்ளம் தான். என்னதான் மோட்சம்னு அதனுடைய பெருமையை நாம பேசினாலும் தனாஷா ஜீவிதாஷாச்ச அப்படின்னாரு. உயிர் வாழறதுல ஆசை, காசு பணம் சம்பாதிக்கிறதுல ஆசை, இது மக்களுக்கு போகவே போகாது. இது இயற்கை. வைராக்கியம்னு நாம வாயால சொல்லிக்கலாமே தவிர்த்து வைராக்கியம்ன்றது சொல்லி வருதில்லை, வைராக்கியம்ன்றது அனுஷ்டானத்துல காண்பிக்கிறது. சில பேரை பார்க்கும்பொழுது வைராக்கியமா தெரியாது, ஆனா அவ வைராக்கியமா இருப்பா. சில பேர் தன்னை வைராக்கியமா காண்பிச்சுப்பா, ஆனா அவ இடத்துல வைராக்கியம் இருக்காது.
அதை நாமளா ப்ரெடிக்ட் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை. அவ அவளுக்கு ஆத்மாவேத்தி சுபாசுபம்ன்றது சாஸ்திரம், அவனுக்கு தான் தெரியும். எங்க ஆச்சாரியன் அடிக்கடி சொல்லுவார், இன்னைக்கு குரு பூர்ணிமாவும் இல்லையோ, அன்னைக்கு மட்டும் அவரை நினைக்கிறதுன்ற மாதிரி நாம வச்சுட்டோம். இப்ப இன்னைக்கு குரு பூர்ணிமா டேன்னு ஞாபகம் வரதை காட்டிலும் அமேசான் டே தான் எல்லாருக்கும் ஞாபகம் அதிகமா இருக்கு. ஸ்ரோதவ்யாதீனி ராஜேந்திர நிருணாம் சந்தி சஹஸ்ரஷா பாகவதத்துல சொல்றார், மக்களுக்கு ஆயிரம் விஷயம் இருக்குப்பா உலகத்துல தெரிஞ்சுக்கிறதுக்கு, தெரியுமோ இல்லையோ? ஜனங்களுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இன்னைக்கு தங்கம் விலை ஏறித்தா இறங்கித்தா, பெட்ரோல் விலை ஏறித்தா இறங்கித்தா, அதை விட இருபது இருபத்தொன்னு அமேசான்ல ஆஃபர் போட்டிருக்கான், அதுக்காக சில ஐட்டம்ஸ் வாங்கணும், தெரியுமோ இல்லையோ? அது அவனுக்கு தேவையா தேவையில்லையா அதெல்லாம் இல்லை. இந்த ஆஃபர் அட்ராக்ட் பண்றது, அமேசான்ல கொடுக்குற ஆஃபர் அவனை அட்ராக்ட் பண்றது. அட்ராக்ட் பண்றதுனால தனக்கு தேவையில்லைனா கூட ஆஃபர் கிடைக்கிறதுன்னு வாங்கி வச்சுக்கிறோம். நேத்து இன்னைக்கு மக்களை படுறது தெரியாதா உங்களுக்கு? நீங்கெல்லாம் பாவம், மகாபாரதம் தவிர வேற சிந்தனையே கிடையாது உங்களுக்கெல்லாம், வேற சிந்தனை எதுவும் இல்லைன்னு தெரிகிறது. ஜனங்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஆத்ம ஞானிக்கு ஒண்ணுதான் தெரியும், அவன் ஒண்ணுதான் தெரிஞ்சுக்கணும். எதுக்காக சொல்ல வரேன்னா, குரு பூர்ணிமை அன்னைக்கு தான் குருவை நினைச்சுக்கிறது. குருவை டிபியில வச்சா போறது, குருவை டீப்பா வைக்கணும். வெறும் டிபி போட்டோவா வச்சுட்டா போறாது. அவருடைய உபதேசத்தை நாம எப்பொழுதும் யூஸ் பண்ணிக்கணும். சாட் ஜிபிடி என்ன அர்த்தம்? சாட் ஜிபிடி குரு பண்ணின உபதேசத்தை ஆல்வேஸ் நீ யோசிச்சுட்டே இருக்கணும். அதுதான் சாட் ஜிபிடி. எங்க ஆச்சாரியன் சொல்லுவார், நல்லவன் பெயர் வாங்குறது ரொம்ப சுலபமான காரியம், ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. நல்லவன் பெயர் வாங்குறது ரொம்ப சுலபமான காரியம். ஆனா நாம நல்லவனா இல்லையான்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். பப்ளிக் வேணா இவரை பார்த்து இந்த சுவாமி ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிடுவாவா ஈஸியா. ஆனா நல்லவனா இல்லையான்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆத்மாவேத்தி சுபாசுபம், அவரவர்கள் செய்திருக்கக்கூடியதான காரியத்தை அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி பரீட்சித்துக்கு ஏதோ ஒரு வியசனத்தினால, ஏதோ ஒரு துக்கத்தினால, ஏதோ ஒரு பாப விசேஷத்தினால அவன் பாபம் பண்ணிட்டானே தவிர்த்து ரொம்ப வருத்தப்பட்டான். அப்புறம் ஒரு செக்யூரிட்டி கிடைச்சு கொடுத்து மனுஷனுக்கு அடுத்த லெவல்ல அலட்சியம் வந்துடுது. இன்னொன்னு பார்க்கணும், கொஞ்சம் நாம சேஃபா இருக்கோம்னு சொன்னா அலட்சியம் வந்துடுது. இன்னும் ரெண்டு ஓவர் பாக்கி இருக்கு, மூணு ரன்னு தான், ஈஸியா ஜெயிச்சுடலாம், வெறுமை ஃபீல்டில் இருந்தா கூட நமக்கு ஜெயம் வந்துடும்னு ஒரு அலட்சியம் வரும். எதிர்பார்க்காம மடமடன்னு மூணு விக்கெட் போய் மொத்தம் ஆல் அவுட் ஆயிடுவான். பாக்குறமே நம்ம தான், நமக்கு பிபி ஷூட்டை பாருதே அதனால தானே. விளையாடுறவா சௌக்கியமா இருக்கா, பாக்குற நமக்கு தான் பிபி எகிறது. அந்த மாதிரி இவன் தனியா ஒரு மாளிகையை ஏற்படுத்தி ஒற்றை தூண் மேல ஒரு அற்புதமான அப்பார்ட்மெண்ட் கட்டி வச்சிருந்தான். அதெல்லாம் உள்ள வரவே முடியாது, கேட்டட் கம்யூனிட்டி அது.
கேட்டட் கம்யூனிட்டி என்ன அர்த்தம்? நாமளே சில சமயம் உள்ள போக முடியாதுன்னு அர்த்தம். அவ்வளோ செக்யூரிட்டி பண்ணி வச்சிருப்பான் அதுல. அந்த மாதிரி கேட்டட் கம்யூனிட்டியில உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கான் அவன். அந்த சமயத்துல தக்ஷகன் சில பாம்புகளை அழைத்து அந்த பாம்புகளை ரிஷி வேடமிட்டு அவர்கள் மூலமாக பழங்களை பரீட்சித்துக்கு கொடுத்து அனுப்புறான். ரிஷிகள் சில பேர் வரான்னு நினைச்சுக்கலாம் பரீட்சித்து. ஏன்னா ராஜாக்கள் அந்த காலத்துல பண்டிதர்கள் பாகவதோத்தமர்கள் இவாளுக்கெல்லாம் நல்ல மரியாதை கொடுப்பான், வரவேற்பான். கபட்டமா இருந்தால் கூட அவளுக்கு வரவேற்பு உண்டு. குலசேகர ஆழ்வார்னு ஒரு பெரிய ஆழ்வார், ஆழ்வார்களுக்குள்ள ராஜா அவர், சக்கரவர்த்தி, சேரகுல நாதன் அவர், குலசேகர ஆழ்வார்னு பேர். அவருடைய ராஜ்யம், அவருடைய அரண்மனை இருபத்தி நாலு மணி நேரம் திறந்திருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன். யாருக்கு? ஸ்ரீவைஷ்ணவால் யார் வந்தாலும் உள்ள வரலாம், without appointment. There is no need of any prior appointment. வாசல்ல போர்டு போட்டிருக்க மாட்டான், ஒன்லி அப்பாயிண்டீஸ் ஆர் வெல்கம்னு போட மாட்டான். ஸ்ரீ வைஷ்ணவால் யாரா இருந்தாலும் எப்போ வேணா வரலாம், அவரை வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் அந்த ராஜாவுடைய அரண்மனையில ஜே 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 ஜேன்னு கும்பல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மந்திரிகள்லாம் பார்த்தா ராஜகாரியம் கெட்டு போயிடுறது, ராஜா எப்போ பார்த்தாலும் உட்காந்து பஜனை பண்ணிட்டு இருக்கான், எப்போ பார்த்தாலும் நாம சங்கீர்த்தனம் பண்ணி பஜனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கான், இவாளெல்லாம் நம்ம வரவிடாம தடுக்கணுன்றதுக்காக அவர்கள் பேர்ல ஒரு பழி போட்டான். ராஜாவுக்கு ரொம்ப பிரியமான ஒரு ரத்னஹாரம் நெக்லஸ் ஒன்று இருந்தது. அந்த நெக்லஸ் காணாமல் போயிடுது. யார் எடுத்திருப்பா யார் எடுத்திருப்பா? அரண்மனையில டைட் செக்யூரிட்டி, அரண்மனைக்குள்ள யாரும் வர முடியாது, உள்ள நுழையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி டைட் செக்யூரிட்டி அரண்மனைக்குள்ள இருக்கு. அப்பேற்பட்ட அரண்மனைக்குள்ள யார் வந்து எடுத்திருக்க முடியும்னா மந்திரிகள்லாம் இதான் சமயம்னு எல்லாம் பட்ட பட்டையா திருமணம் வராள் ஸ்ரீவைஷ்ணவாள், அதில் தான் யாரோ ஒருத்தர் திருடி இருப்பான்ட்டான் ராஜா கிட்ட. அப்ப ராஜா சொன்னார், குலசேகர ஆழ்வார், சத்தியமா அது நடக்காதுன்றார் அவர். கட்டாயம் ஸ்ரீ வைஷ்ணவன் ஒரு பொழுதும் இந்த மாதிரி பிரத்தியாருடைய சொத்துக்கு ஆசைப்பட மாட்டான், அதை திருட மாட்டான், நடக்காது அப்படின்ட்டார். ராஜா கான்பிடண்டா சபதம் பண்ணினார். இல்ல இல்ல இப்ப என்ன எப்படி காணாமல் போகும்? மந்திரிகள் கேட்கிறாங்க, எங்க பேர்ல நம்பிக்கை இல்லையா? பரம்பரை பரம்பரையா நாங்கெல்லாம் எங்க ஊழியம் பார்த்துட்டு இருக்கோம், இதுவரை ஒரு குந்துமணி கூட குண்டூசு கூட தொலைஞ்சது கிடையாது அரண்மனையில. சமீப காலத்துல அதிகமா தெரிஞ்சவா தெரியாதவான்னு உள்ள வந்துட்டு போறவா யார்? இவா தானே. அதனால இவா தான் எடுத்துருக்கணும்னு அவ தீர்மானம் பண்றா. ராஜா இல்லைன்னு சபதம் பண்றான் குலசேகர ஆழ்வார். அப்ப என்னதான் பண்றது, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, யாரை செக் பண்றது? அவளெல்லாம் செக் பண்ணக்கூடாதுன்ட்டார் ராஜா. வெளில வச்சே ஒருத்தரா செக் பண்ணி அனுப்பலாமே, அதுவே அவமானம்ட்டார் ராஜா, நடக்காதுன்ட்டார். இப்ப ராஜா நீங்க எப்படி தீர்ப்பு சொல்ல போறீங்க, அது தொலைஞ்சு போனது எப்படி கண்டுபிடிக்கிறது? ராஜா சபதம் பண்ணார். எப்படி சபதம் பண்ணார்னா, நாலு நாள் பட்டி போட்டிருக்கிற நல்ல விஷமுள்ள நாகப்பாம்பு, ராஜநாகம், அந்த பாம்பை குடத்துல போட்டு வச்சிருக்கா, பட்டியோடு இருக்கிற அந்த பாம்பு ஸ்ரீவைஷ்ணவர்கள் திருடி இருந்தான்னா அது மட்டும் உண்மையா இருந்ததுன்னா இந்த பாம்பு என்னை கடிக்கட்டும்னு குடப்பாம்பிற் கையிட்டவன்.
ஆரம் கெட, அந்த ஹாரம் ரத்னஹாரம் தொலைந்து விட்டது, இதை யாரோ ஒரு ஸ்ரீவைஷ்ணவன் தான் திருடி இருப்பான் என்ற மந்திரி பிரதாரிகள் பழி சுமத்த கட்டாயம் அது நடந்திருக்காது அப்படின்னு குடப்பாம்பில் கையிட்டு சபதம் பண்ணினவர் யார் தெரியுமா? குலசேகர ஆழ்வார். பாம்பு கடிக்கல. அந்த காலத்துல எல்லாம் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டது, சத்தியத்திற்கு கட்டுப்பட்டது. இன்னைக்கு அந்த கூண்டுல ஏறி நின்று சாட்சி சொல்லணும்னு ஏறி நிக்கிறோம் இல்லையா? அப்ப ஒரு வார்த்தை சொல்லுவா, நான் சத்தியமா சொல்றேன், நான் சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்றாத. எப்படி சொல்றா? நான் சத்தியமா சொல்றேன், நான் சத்தியமா சொல்றேன். நான் எங்க சொல்றேன்? அதான் பின்னாடி எழுதி வச்சிருக்கீங்களே, என்னது? வாய் மெய்யை வெல்லும். இன்டர்பிரேஷன், இன்டரப்ஷன். என்ன எழுதியிருக்கேன்? நான் வாய் மெய்யை வெல்லும். நான் எங்க சத்தியம் சொல்றேன்? நான் சத்தியமே சொல்லலைன்னு சொல்லிட வேண்டியதுதான். இன்னைக்கு காலம் அப்படி இருக்கு. குடப்பாம்பில் கையிட்டவர், அந்த பாம்பு முதற்கொண்டு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டது. அவரை தீண்டல, ஒண்ணுமே நடக்கல. அப்புறம் மந்திரி பிரதானிகள்லாம் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அவர்கிட்ட, நாங்க பண்ணது தப்பு, ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், ஸ்ரீவைஷ்ணவால் வரக்கூடிய பொறாமையில நாங்க இப்படி பேசிட்டோம்னு. சரி, உங்களுக்கு ராஜ்யத்தின் பேர்ல ஒரு பிரீத்தி இருக்கு, ராஜ்யத்தை ரட்சிக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், இந்தாங்க நீங்களே ராஜ்யத்தை வச்சுக்கோங்க, நான் எம்பெருமான் சன்னிதானத்துக்கு போறேன், பகவத் சேவையை காட்டிலும் எனக்கு உயர்ந்த ஒரு புருஷார்த்தம் இல்லைன்னு கிளம்பி வந்துட்டார் குலசேகர ஆழ்வார். அது வரல குலசேகர ராஜான்னு இருந்தவர் அதன் பிறகு குலசேகர ஆழ்வார்னு பெயர் பெற்றார். அப்பேற்பட்டதான ஒரு சத்தியம் என்பது சபதம்ன்றது நடக்கிறது. அது கபட்டமா இருந்தாலும் போலியா இருந்தால் கூட அவளை ஆதரிப்பது என்பது முக்கியம். அதே மாதிரி விஷ்ணு தர்மம்ன்றதான ஒரு அற்புதமான புராணம், விஷ்ணு புராணத்துடைய எக்ஸ்டென்ஷன். அதுல உபரிச்சரவசு என்னும் ஒரு ராஜா, மகாபாரதத்துல மிக முக்கியமான கேரக்டர் உபரிச்சரவசு. மகாபாரதத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர் உபரிச்சரவசு. அந்த உபரிச்சரவசுனுடையதான கதை விஷ்ணு தர்மத்துல வருது. நல்ல ராஜாவா இருந்துட்டு இருக்கான், தர்ம பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கான். அவனை எப்படியாவது அழுத்தணும், சிறை பிடிக்கணுன்றதுக்காக ராட்சசர்கள்லாம் அசுரர்கள்லாம் பிளான் பண்றான். அசுரர்களால ராஜா கிட்ட நெருங்க கூட முடியல. என்ன வழினா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, ஸ்ரீவைஷ்ணவனா வைதிக வேஷத்தோட போனா ஈஸியா அந்த ராஜாவை நாம சிறை பிடிக்கலாம்னு அசுரர்கள்லாம் நல்லா அழகா திருமணிட்டு வேஷ்டி கொடுத்துட்டு ஸ்ரீவைஷ்ணவ லட்சணத்தோட உபரிச்சரவசு அரண்மனைக்கு போறான். வந்திருக்கிறது யாருன்னு நன்னா தெரியும் உபரிச்சரவசுக்கு. இருந்தாலும் அவர்கள் போட்டுண்டு இருக்கிற வேஷத்திற்கு தான் மரியாதை கொடுக்கணும்னு மரியாதை கொடுத்தான். அவளை வரவேற்றான். கடைசியில் அவன் முயற்சி பண்ணா அது உபரிச்சரவசுவா அவளால் ஒன்றும் பண்ண முடியல. போலி பாகவதர்னு பேரு, ஒரிஜினல் இல்லாவா, வெறும் வேஷம் போட்டு இருக்கிறவா. அந்த வேஷம் போட்டுண்டவர்களை கூட ஆதரித்தவன் யாரு? ராஜா. இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? உண்மையா இருக்கிறவாளை வேஷம் போட்டு ஏமாத்தலான்னு ஒரு வாழ்க்கை ஒரு வழக்கை கொண்டு வந்துட்டோம். திருமண் காப்பு இட்டுண்டவாளை பார்த்து நாம சொல்ற கேலி வார்த்தை நாமம் போட்டு ஏமாத்தலாம், நாமம் போட்டு ஏமாத்தலாம் நாம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதுதான் தப்பு, அதுதான் வருத்தம்.
அங்க போட்டுட்டு ஏமாத்தினவனை கூட அவன் உண்மைன்னு ஏத்துட்டான். இங்க உண்மையா இருக்கிறவர்களை கூட நாம என்ன சொல்றோம், நம்முடைய ஹிந்து மதத்தின் அடையாளத்தை சொல்லியே நம்ம அவளை கேலி பண்றோம். வேற யாரும் வெளியில கேலி பண்ணல. நாமே நமக்கு நாமமே அடையாளம். அது பகவன் நாமாவா இருந்தாலும் சரி, அது நம்ம புன்றமா இருந்தாலும் சரி, நம்ம ஹிந்து தர்மத்தின்படி அவனவனுக்கு நெத்திக்கு என்ன ஒரு உண்டோ, அது விபூதியோ குங்குமமோ சந்தனமோ கோபி சந்தனமோ அல்லது திருவன் காப்போ, அந்த லட்சணம்ன்றது நாம எந்த காலத்திலையும் விடக்கூடாத தர்மம் இது. இதை நாம பரிபாலனம் பண்ணோம். ஆனா இன்னைக்கு எல்லாத்தையும் பரித்தியாகம் பண்றோம். பரீட்சித்தை பார்க்கறதுக்கு தக்ஷகன் அனுப்பின பாம்புகள் ரிஷிகள் வேஷத்துல வரா. அவ ரிஷிகள் வேஷம் போட்டதினாலேயே அந்த அரண்மனைக்குள்ள ஈஸியா அவ பிரவேசம் பண்ணிட்டா. தடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதை புரிய வைக்கிறதுக்காக இந்த ரெண்டு கதை சொன்னேன். குலசேகர ஆழ்வாருடைய கதையும் உபரிச்சர வசுவினுடைய கதையும் சொன்னேன். நிறைய பழங்களை கொண்டு வரா ராஜாக்கள். அந்த காலத்துல வரச்சே என்ன கையில எதனா ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வருவார். பழங்களை கொண்டு வரா. நல்ல விசேஷமான ஆப்பிள் மாதிரி ஒரு நல்ல அபூர்வமான ஒரு பழம், அது அவ்வளவு சுலபத்துல கிடைக்காது. ரிஷிகள் கொண்டு வந்து கொடுத்ததுனால ராஜாவுக்கு சந்தோஷம். தன்னுடைய மந்திரிகளுக்கெல்லாம் கொடுத்தான், எல்லாருக்கும் கொடுத்தான். கொடுத்துட்டு தானும் ஒரு பழத்தை கையில எடுத்துட்டான். கிட்டத்தட்ட அஸ்தமிக்கக்கூடிய சமயம், ஏழாவது நாள் முடிய போறது. ஏழாவது நாள் முடிய போறது. இனிமே என்ன பயம்? Over confidence. அங்கதான் சறுக்கல். மனுஷன் எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும், பண்புள்ளவனா இருந்தாலும், தர்மங்கள் அறிந்தவனா இருந்தாலும், சக்கரவர்த்தியா இருந்தாலும், பிராயசமாபன்ன விபத்தி காலே தியோபி பும்சா மனினி பவந்தி. ஒருவனுக்கு ஆபத்துன்னு ஒண்ணு வந்துடுத்துன்னு சொன்னான், அந்த சமயத்துல எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனா இருந்தாலும் அவனுடைய மூளை ஒர்க் பண்ணாது. இல்லைன்னா அசம்பவம் ஹேம மிருகஸ்ய ஜன்ம ததாபி ராமோ லுலுபே மிருகாய. உலகத்துல பொன்மான் தங்கமான் அப்படின்னு ஒண்ணு உண்டா? தங்கத்துல மான் கிடைக்குமா? இது ராமனுக்கு தெரியாதா? உலகத்துல அப்படி ஒரு மான் இனம் உண்டா இல்லையான்னு ராமபிரானுக்கு தெரியாதா? சீதைக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், ராமபிரானுக்கு தெரியாமல் இருக்குமா? இருந்தும் ராமபிரான் அந்த பொன்மானை வேட்டையாட போனானேயானால் அது விதி வலியது. தலாட்ட லிகிதாரேகா பரிமாஷ்டும் சக்கதை. தலையில எழுதி வச்சாச்சுன்னா நீ என்ன தலைகீழ நின்றாலும் அது நடக்கவே நடக்காது, அது மாறவே மாறாது. ஒருத்தன் வாழ்க்கையில ரொம்ப பிடிப்பே இல்லாமல் எப்ப பார்த்தாலும் ரொம்ப கஷ்டமே வந்துருது அப்படின்னு காரணத்தினால என்ன பண்ணா, விஷம் வாங்கி குடிச்சான். சூசைட் பண்ணிக்கலாம்ன்றதுக்கோசரம் விஷம் வாங்கி குடிச்சான். ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த விஷத்துல கலப்படம், அவன் பொழைச்சுட்டான். விஷம் கலப்படம், அதனால அவன் பொழைச்சுட்டான். அப்ப அவனுடைய பந்துக்கள்லாம் பார்த்தா, அப்பாடா செத்து போக இருந்தவன் பொழைச்சுட்டானே ரொம்ப சந்தோஷம்னு எல்லாரும் ஸ்வீட் வாங்கி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணான். சாட்டா அத்தனை பேர் செத்து போட்டான். என்னன்னா அந்த ஸ்வீட்ல கலப்படம்.
அதனால யார் போகணும் யார் போகக்கூடாதுன்னு நாம தீர்மானம் பண்ணவே முடியாது. நாம தீர்மானம் பண்ணினா நடந்துருமா? அதே நடக்கவே நடக்காது. விஷமப்பியமிருதம் கொச்சித் பவேத் அமிர்தம் வா விஷமீஸ்வரேச்சயா. காளிதாச மகாகவி பேசினான் ஐயா, விஷமப்பியமிருதம் கொச்சித் பவேத், சில பேருக்கு விஷம் அமிர்தமாகும், அமிர்தம் வா விஷமீஸ்வரேச்சயா, அமிர்தம் சில பேருக்கு விஷமாகும். அல்வா வாங்கி சாப்பிட்டவன் ஆலகால விஷம் சாப்பிட்ட மாதிரி போட்டான், ஆலகால விஷம் நினைச்சு சாப்பிட்டவன் அல்வா சாப்பிட்ட மாதிரி சௌக்கியமா இருக்கான். அமிர்தம் வா விஷமீஸ்வரேச்சயா இல்லையா? நாளைக்கு அல்வா கொடுக்குற கலாச்சாரம் ஆரம்பம் இல்லையா? அது என்னமோ பட்ஜெட்டா அது என்னமோ சொல்லுவாளே, அது முதல்ல அல்வா கொடுப்பாள் இல்லையோ, அதனால அதை சொன்னேன். அமிர்தம்பா விஷமீஸ்வரேச்சயா. இப்படி பரீட்சித்து அந்த சமயத்தை அலட்சியப்படுத்தினான். தனக்கு நேரம் இருந்த ஆபத்தை நினைச்சு பார்க்கல. எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் ஆபத்துன்னு வந்துடுத்துனா அதுல இருந்து ஒருத்தனால எஸ்கேப் ஆக முடியாதுன்னு தீர்மானம். அந்த பழத்தை எடுத்துட்டான் கையில, எல்லாருக்கும் பழம் கொடுத்தான். தான் கையில ஒரு பழம் வச்சுட்டு இருக்கான். இங்க பார், இனிமே தக்ஷகன் வரப்போறான், அப்படியே என்ன கடிக்க போறான், நடக்குமா? வழி வழி உண்டா? வாய்ப்பு உண்டா? ஆயிடுத்து. சூரியன் அஸ்தமன கதியில இருக்கான், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல அந்த சூரியன் அஸ்தமிக்க போறது. இதெல்லாம் தாண்டி இந்த கட்டுக்காவல் தாண்டி இப்படி எல்லாம் முடிச்சு சூரியனால வர முடியுமா? வர முடியாதோ இல்லையோ அப்படின்னு அந்த பழத்தை கட் பண்ணினான். கட் பண்ணின உடனே எடுத்த உடனே அப்படி வீக்கோ வச்சிருந்த அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கடிச்சுலாம் சாப்பிடக்கூடாது, அதுக்குன்னு ஒரு வழி இருக்கு. ஆனா அப்படி அப்படி கட் பண்ணினான். கட் பண்ணின உடனே இப்ப கேட்கறா பாருங்க, நாம ஏதாவது சாப்பிடணும்னா உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கா, புளி இருக்கா, பருப்பு இருக்கான்னு கேட்கறான். சாப்பிட்ற பதார்த்தத்துல இருக்க வேண்டியதில்லை, தேய்க்கிற பதார்த்தத்துல இருக்கு. அப்ப சாம்பார்ல கொஞ்சம் உப்பு போடலன்னா அந்த பேஸ்ட்டை கொஞ்சம் கரைச்சி விட்டா சரியா போயிடுமா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறேன். ஏற்கனவே ஒரு ஏழு எட்டு உபன்யாசத்துல சொன்ன விஷயம்தான். சில பேர் நேற்று உபன்யாசத்துல இந்த டேபிள், அதாவது டைனிங் டேபிள் மேல பூஜை சாமான்களை வைக்காதீங்கோ, டைனிங் டேபிள் மேல எதையும் வைக்காதீங்கோ, அப்படியே வச்சாலும் எடுத்து எங்ககிட்ட கொடுக்காதீங்கன்னு சொன்னோம். ஒருத்தர் கேட்டார், நாங்கள் மஞ்சப்படி போட்டு அதை தொடச்சிருவோம்னு. சாணி யூஸ் பண்ணலை, மஞ்சப்படி போட்டு அதை தொடச்சிருவோம்னு. That means சாணிக்கு மஞ்சப்படி ஆல்டர்னேட்டிவ்னு தெரியுது, அவளுடைய ஐடென்டிஃபிகேஷன், அவளுடைய ரிசர்ச்சில் தெரியுது சாணிக்கு மஞ்சப்படி அது ஆல்டர்னேட்டிவ். இப்போ எனக்கு ஒரு பெரிய பயம் என்னன்னா, அவள் வீட்டில் சமையல் பண்ணிட்டு இருக்குச்சே, திடீர்னு மஞ்சப்பொடி இல்லாமல் போயிடுத்துனா, ஏற்கனவே அது அப்படிதான் இருக்கு, இப்போ புதுசா ஃபிளேவர் ஆட் பண்ணுவா வருகோ தெரியலன்னா விட்டுடுங்கோ, இல்லை எங்களால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுங்கோ. நீங்களா ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணாதீங்க. சாணிக்கு மஞ்சப்பொடி ஆல்டர்னேட்டிவ்னு யாரும் சொல்லலை. அப்படி சொன்னா இந்த விபரீதம் ஒவ்வொரு வீட்லையும் விளையும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆகையால எதுக்கு எதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இவன் கட் பண்ணினான் அந்த பழத்தை. அந்த பழத்துக்குள்ள இத்தனூண்டு ஒரு புழு இருந்தது. நியாயம் தானே? பழத்துக்குள்ள புழு வரும், அது வாய்ப்பு உண்டு. அது எப்படி வரும், அது எப்படி இருக்க முடியும், அதுக்கு அதுக்கு சுவாசம் எப்படி? ஸ்ரீரங்கத்துல பராசர பட்டர்னு ஒரு பெரிய மகான் எழுந்திருந்தார். சுவாமி ராமானுஜருடைய பிரிய சிஷ்யரான கூரத்தாழ்வாருக்கு குமாரர் அவர், அந்த பராசர பட்டர்ன்றவர். அவர் திருவரங்கத்துல இருந்த பொழுது பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கார். அனன்யாஸ் சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யஹம்னு பகவத்கீதை உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார். ஸ்ரீரங்கத்துல அந்த மாதிரி அந்த காலத்துல என்ன பண்ணுவான், அப்படி திண்ணையில உட்காந்துப்பா, எதிர சிஷ்யாலாம் உட்காந்துப்பா, அவ பிரவச்சனம் பண்ணுவான். அதுல எம்பெருமான் காப்பாற்றுவான்றதான ஒரு மகாவிஸ்வாசம் நமக்கு இருந்ததுன்னா நிச்சயம் பரமாத்மா காப்பாற்றுவான். அதுல நம்பிக்கை குறைந்ததுனா தான் கஷ்டம், நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். அந்த கல் உடைக்கிற ஒரு தொழிலாளி டெய்லி வேஜஸுக்கு போயிட்டு இருக்கான். டெய்லி போய் மலையில போய் அந்த கல்லை உடைச்சிட்டு வருவான். அவன் நின்று கேட்டான். அவன் சொன்னா, இந்த சாமிக்கு வேற வேலை இல்லை, அவருக்கு சம்பாவனை பண்ணிட்டு போயிடுறாங்க எல்லாரும். நான் போய் கல்லை உடைச்சாதானே என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்ற முடியும், என் குடும்பத்தை ரட்சிக்கிறதுக்கு நான் தானே பிரயத்தனப்படணும், பெருமாள் காப்பாற்றுவாரு பேசாம உட்காந்துட்டா சரியா போயிடுமா, அடசரிதான் அப்படின்ட்டு போயிட்டான். அவர் சொல்லச்சே காதுல விழுந்தது, அவன் அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டான். போய் அன்னைக்கு அவனுக்கு ஒரு அசைன்மெண்ட், பெரிய கல் ஒன்று, ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கு, அந்த பாறாங்கல்ல பொழக்கணும், அவனுக்கு கடுமையா உழைக்கணும், அது உள்ள அந்த ஆக்கரை வச்சு அடிச்சு சம்மட்டி வச்சு பொழக்கணும். அதுதான் அவனுக்கு அந்த அசைன்மெண்ட். கடுமையா உழைக்கணும். ஆனால் வச்சு சம்மட்டி வச்சு அதை அடிக்கணும், டங்குன்னு அடிக்கணும். அடிக்கச்சே அந்த கல் டங்குன்னு போ டமார்னு பொழந்தது. பொழந்தா அந்த கல்லுக்குள்ளேருந்து ஒரு தேரை, தேரைன்றது ஃப்ராக், அதாவது தவளை மாதிரி ஒரு ஜந்து, தேரைன்னு பேர் அந்த தேரைக்கு. அது கல்லுக்குள்ள தொபுக்குன்னு குதிச்சு போறது. அந்த கல்லுக்குள்ள பள்ளம், அதுல தண்ணீர் இருக்கு. இவன் பார்த்தா என்ன ஆச்சரியம் பாருங்க, கல்லு கல்லுக்குள்ள ஒரு ஜந்து, காத்து எப்படி போகும், அதுக்கு அதுக்குள்ள உயிர் வாழறதுக்கு அதுக்கு எந்த இடம் கிடைச்சது, அது உள்ள யார் நுழைச்சா எங்கேயுமே ஹோல் கிடையாது. ஹோல் பாறையை உருட்டி பார்க்கறான், எங்கேயாவது ஒரு ஓட்டை இருக்குமா, எங்கேயாவது ஒரு கேப் இருக்குமா? இருக்காது. அதுக்குள்ள தேரை எப்படி போச்சு? நாம வெளியில இருந்தாலே தேர மாட்டேன்றோம், சுவாசிக்கிறதுக்கு மூச்சு வாங்குறது, அஞ்சு நிமிஷம் ஏசி ஆன் பண்றதுக்கு லேட் ஆச்சுன்னா புசு புசுன்றோம் நாம எல்லாரும். அந்த பாறைக்குள்ள தேரை அது உசுரோடு இருக்கு, எப்படி உள்ள வந்தது தெரியாது. அது தவிர அதனுடைய தேவைக்கு தேவையான தண்ணீர் அது உள்ள இருக்கு. எப்படி இருக்கும்? இதுதான் விசித்திரமான ஈஸ்வர சிருஷ்டி. அவன் பார்த்தான், ஆஹா அந்த சுவாமி சொன்னது கரெக்டு தான், இதுக்குள்ள ஒரு ஜந்துவை சிருஷ்டிச்சு அதுக்கு ஒரு தேகத்தை வைத்து அது உயிர் வாழ்வதற்கு தேவையான ஆதாரத்தையும் பரமாத்மா ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கைக்கு பகவான் வழிகாட்டுவான்னு கையில இருந்து உளி சுத்தி எல்லாத்தையும் கொண்டு போய் குளத்துல போட்டான். ஆதரவே உட்காண்டான். அவன் ஆம்பியா கேட்கிறான் ஒய்ஃபு, என்னப்பா கல் உடைக்க போனியா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னார்? பெருமாள் காப்பாத்துவார் அப்படின்ட்டு.
மத்தியானம் கூலி வாங்கினதால பசங்களுக்கு சாப்பாடு கஞ்சியோ கூழோ என்னவோ இருக்குன்னா பெருமாள் காப்பாத்துவார் அப்படின்னு உட்காந்துட்டார். கரெக்டா மணி பன்னெண்டரை, ரங்கநாதருக்கு டிங் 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 மணி அடிக்கிறது. பெரிய அவசரம். என்னது? சுவாமிக்கு மத்தியானம் நைவேத்தியம், பிரசாதங்கள்லாம் நைவேத்தியம் இருது. அர்ச்சகர் சுவாமி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்காரு ரங்கநாதருக்கு. நைவேத்தியம்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே ரங்கநாதன் அர்ச்சகர் கிட்ட சொன்னான், டேய் மூணாம் தெருவில் நாலாம் வீட்டுக்கு பக்கத்துல எதிர ஒரு சின்ன குடிசை இருக்கும், அந்த குடிசையில கல் உடைக்கிற ஒரு தொழிலாளி இருப்பான். டெய்லி கார்த்தால மத்தியானம் சாயங்காலம் மூணு வேளை எனக்கு நைவேத்தியம் பண்ணி ஒரு அண்டால சாதத்தை பிரசாதத்தை அவனுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுன்னு பெருமாள். ஏன்னா நான் காப்பாத்தே நம்பின்னு உட்காந்துருக்கான் அவன், நான் காப்பாத்தே நம்பின்னு உட்காந்துருக்கான். தினந்தோறும் அவனுக்கு பிரசாதம் போகணும்ட்டார் பெருமாள். அவன் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கான், வாசல்ல கோவில்ல இருந்து ஆள் வருது, அண்டா நிறைய பிரசாதம். அவன் குடும்பம் இல்லை, அவன் பத்து பேருக்கு சாதம் போடுற அளவுக்கு பிரசாதம். பின்ன ரங்கநாதனுக்கு பிரசாதம் சும்மாவா? நம்மள மாதிரி ஐம்பது ஐம்பது கிராம் அப்படின்றாரு இல்லையா? பிரிஸ்கிரிப்ஷனை கூட ஈ மேய்க்கிறது சுவாமி, அந்த அளவுக்கு சுகர் வியாசனம் வச்சுட்டு உடம்புல ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கோம். அதனால ஐம்பது கிராமுக்கு மேல போகக்கூடாது, ஜாகிரதையா இருக்கணும்னா. அப்படி இல்லை, உலகமுண்ட பெருவாயன் சுவாமிக்கு நைவேத்தியம் எவ்வளவு அண்டாண்டாவா நைவேத்தியம் பண்றான், அந்த பிரசாதத்தை கொடுக்குறான். இப்படியே அவன் குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கான். கொஞ்ச நாள் ஆச்சு, அவனுக்கு வயசு ஒரு மூலியம் மூப்பு ஏற்பட்டது, உசுர விட்டான். இதை பராசர பட்டர் கிட்ட வந்து சொன்னார், அப்பா அந்த கல்லுடைக்கிற தொழிலாளி இருந்தானே அவன் போயிட்டான் அப்படின்னு. அதுக்கு பட்டர் சாதித்தார், அம்மாடா இனிமே ரங்கநாதன் நிம்மதியா தூங்குவான்னு. ஏன்? பெருமாள் காப்பாத்துவார் பெருமாள் காப்பாத்துவார் அவன் உட்காந்துட்டு இருக்கான். கரெக்டா வேலை வேலைக்கு அவன் கொண்டு போய் கொடுத்தானா, அவன் சாப்பிட்டானா, ஜாவ சௌரியமா இருக்கானா, அவன் ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா இருக்கானா பாக்குறது பெருமாளுடைய தானே பொறுப்பா எடுத்தா ரங்கநாத கொட்டாப்படி மாதிரி முழிச்சுண்டு அவன் குடும்பத்தை காப்பாத்திட்டார். அவன் போயிட்டானா இனிமே அம்மாடான்னு பெருமாள் நிம்மதியா தூங்குவார். அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரியுபாசதே. அந்த அந்த ஒரு கல்லுக்குள்ள ஒரு தேரையை உருவாக்கினான் பரமாத்மா. அப்ப இந்த பழத்துக்குள்ள ஒரு புழு வருது, என்ன ஆச்சரியம்.